வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போறது திருப்புல்லாணி அரசுப் பள்ளியில் நடந்த ஒரு அருமையான நிகழ்ச்சி. தமிழ் மொழியை காதலிக்கிற, அதன் வரலாற்றை உணர வைக்கும் ஒரு பயணம்தான் இது. முதல்ல இந்த பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் தமிழின் பழமையான கல்வெட்டுகள், பானை ஓடுகளில் எழுதப்பட்ட எழுத்துக்கள், மலை குகை கோயில்களில் இருக்கும் நடுகற்கள் பற்றி ஒரு சிறந்த பயிற்சியை பெற்றாங்க. இந்த பயிற்சி மதுரை மாவட்டத்தில் இருக்கு. திருப்பரங்குன்றம், கீழக் குயில்குடி போன்ற இடங்கள்ல இருந்த கல்வெட்டுகளை கொண்டு நடந்தது. பாருங்க, அந்த கல்வெட்டுல நம்ம பண்டைய தமிழர்களோட எழுத்துக்கள் எப்படி எழுதணும், எப்படி வாசிக்கணும் எல்லாமே கற்றுத்தந்தாங்க. இந்த பயிற்சி நடத்தினது தொன்மை பாதுகாப்பு மன்றத்தின் செயலர் திரு வே. ராஜகுரு. அவர் வந்து ரொம்ப பேஷண்டாவும் மாணவர்களுக்கு புரிஞ்சிக்கிற மாதிரி எக்ஸாம்பிள்களுடன் அழகா சொல்லித் தந்தார். மாணவ மாணவிகள் கூட ரொம்ப ஆர்வமா கேட்டாங்க. தம்மோட நோட்டில எழுதினாங்க, டவுட் கேட்டாங்க. அவங்க முகத்தில் ஒரே சந்தோஷம். அந்த பயிற்சி முடிஞ்சதும் பள்ளி தலைமை ஆசிரியர் கோ. மகேந்திரன் அவர்களே சான்றிதழ் கொடுத்தார். மொத்தம் 25 பேருக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இது ஒரு சாதாரண சர்டிபிகேட் இல்ல நண்பர்களே. தமிழ் கலாச்சாரம் மீதான காதலை மாணவர்களுக்கு விதை விதைத்த ஒரு முக்கியமான அங்கீகாரம். இதுபோல நிறைய பள்ளிகள்ல இந்த மாதிரி பயிற்சிகள் நடந்தா தமிழ் மொழி வளர்ந்து வளர்ந்து எல்லா இடங்களுக்கும் பரவலாம். இந்த சிறந்த நிகழ்ச்சிக்கு முயற்சி செய்த அனைத்து ஆசிரியர்களுக்கும், வே. ராஜகுரு ஐயாவுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் நம் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே. தமிழ் மொழி வாழ்க, தமிழ் மரபு தழைக்கட்டும்.